வணக்கம் டீச்சர்ஸ். New syllabus படி நம்ம பார்க்க போகிறோம். Pg trb tamil எழுதும் ஆசிரியர்களுக்கான பதிவு இது. அலகு ஒன்றில் வந்து மொழி வரலாறு ஏற்கனவே இருந்தது தான். ஒரு டாபிக் மட்டும் உங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்காங்க. என்னென்னா புதைபொருள் ஆய்வும் பண்பாட்டு பரவல் மட்டும் கொடுத்துருக்காங்க. மற்றது எல்லாமே ஓல்டு சிலபஸில் இருக்கிறது தான். தமிழ் உலக செம்மொழிகள், தமிழின் கிளைமொழிகள், திராவிட மொழிகள், தமிழ் மொழியின் தொன்மை, தமிழ் மொழியின் தனித்தன்மை, இது எல்லாமே நம்ம சிலபஸில் ஓல்டு சிலபஸில் இருக்கிறது தான். புதிதாக சேர்க்கப்பட்ட பகுதி எது அப்படின்னா புதைபொருள் ஆய்வும் பண்பாட்டு பரவலும் சேர்த்திருக்காங்க. புதைபொருள் ஆய்வு அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கெல்லாம் தெரியும், மண்ணில் புதைந்துள்ள கட்டடங்களின் அழிந்த பகுதிகள், ஆலயங்கள், கல்லறைகள், மக்கள் உபயோகித்த கருவிகள், கலன்கள், அணிகலன்கள் இவற்றையெல்லாம் அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. அவற்றின் மூலம் எந்த காலத்திற்குட்பட்டது அப்படிங்கிற வரலாற்றை அறிந்து கொள்ளவும் மக்கள் பயன்படுத்திய அந்த பொருள்களை பற்றி ஆய்வு செய்வதும் தான் வந்து புதைபொருள் ஆய்வு அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் உங்களுக்கு டாப்பிக்காக கொடுத்துருக்குறாங்க. இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோங்க. கொஸ்டின்ஸ் ஆன்சர்ஸ் வந்து நாங்கள் பதிவிடுறோம். பாருங்கள், இது வந்து அப்துல் மஜீத் எழுதியிருக்காரு. இந்த நூல் வந்து ஐராவதம் மகாதேவன் எழுதியிருக்கிற நூலும் நல்லா இருக்குது. ஆய்வில் பூத்த மலர்கள் அப்படிங்கிற தலைப்பில் எழுதியிருக்காங்க. இவர் வந்து அரசு தொல்லியல் துறையில் வந்து இயக்குனராக இருந்தவர், நூல் எழுதியிருக்காரு. ஆய்வினால் கண்டுபிடிக்கப்பட்ட பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜான் மார்ஷல் என்பவர் மொஹஞ்சதாரோ, ஹரப்பா அப்படிங்கிற இடங்களில் புதைபொருள் ஆய்வு நடத்தி சிந்து சமவெளி நாகரிகத்தினை வெளிப்படுத்தினார். யாருன்னா ஜான் மார்ஷல் அப்படிங்கிறவர். இது வந்து தமிழ்நாட்டில் சிறப்புமிக்க பல இடங்கள் புதைபொருள் ஆய்வு செய்யப்பட்டுள்ளன. அவற்றில் குறிப்பிடத்தக்கவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அத்திரப்பாக்கம், குடியம், பையம்பள்ளி, ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, கொற்கை, கருவூர், உறையூர், அழகன்குளம், காவிரி பூம்பட்டினம், காஞ்சிபுரம், கங்கை கொண்ட சோழபுரம், வல்லம், கொடுமணல், திருக்காம்புலியூர், அழகரை இந்த இடங்களிலெல்லாம் நடத்தப்பட்ட ஆய்வுகள் வந்து மிகச்சிறப்பான ஆய்வுகள். இதில் வந்து என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா பழைய கற்கால மக்களினுடைய வரலாற்றை அறியும் பொருட்டு இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையினரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு அத்திரம்பாக்கம், குடியம் ஆகிய இடங்களில் வந்து புதைபொருள் ஆய்வு நடத்தப்பெற்றது. கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். எந்த ஆண்டு வந்து பழைய கற்கால மக்களின் வரலாற்றினை அறிய அத்திரம்பாக்கம், குடியம் ஆகிய இடங்களில் வந்து புதைபொருள் ஆய்வு நடத்தப்பெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு தான் நடத்தப்பெற்றது. இப்படி தான் நம்ம கொஸ்டின்ஸ் வந்து நம்ம படிக்கணும்.
அத்திரம்பாக்கம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கலாம். திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. இங்கு நடைபெற்ற ஆய்வின் மூலம் பழைய கற்கால மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தடயங்கள், அடையாளங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. பழைய கற்கால மனிதர்கள் பயன்படுத்திய கல்லாலான கைக்கோடாரிகள் பாருங்கள், கிளிப்பான்கள், சுரண்டிகள், சில்லு கருவிகள், ஓட்டு கருவிகள், இது எல்லாமே வந்து அந்த இடத்துல மிகுதியாக இருந்துச்சு அப்படின்னு அந்த ஆய்வறிக்கையில் நம்ம பார்க்குறோம். இந்த புதைபொருள் ஆய்வு வந்து கற்கால மக்கள் தமிழகத்தில் ஏறக்குறைய ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து அத்திரம்பாக்கத்தில் வாழ்ந்தார்கள். அத்திரம்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல ஊரில் வாழ்ந்து வந்தார்கள். இது வந்து புதிய செய்தியாக நமக்கு எடுத்து இயம்புகிறது. அதே மாதிரி திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து குடியம் அப்படிங்கிற ஊர் இருக்குது. அதில் வந்து மனசத்தம்மன் மலைக்குன்றுகளில் அடிவாரத்தில் பழைய கற்கால மனிதர்கள் வாழ்ந்த குகைகள் காணப்படுகின்றன. இன்றைக்கும் பதினாறு குகைகளில் மூன்று குகைகளில் தான் கற்கால மக்கள் வாழ்ந்ததற்கான தடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று இடங்களுமே வந்து ஆய்வுக்குட்பட்ட பகுதியாக இன்றைக்கும் இருக்குது. இந்த இதில் குறிப்பிடத்தக்க செய்தி என்னென்னா, மனச்சத்தம்மன் குகையில் வந்து இங்கே வாழ்ந்த கற்கால மக்கள் கற்கருவி கற்கருவி செய்யும் தொழிலில் நுட்பத்தில் படிப்படியாக முன்னேறி வளர்ச்சி பெற்றதை தெளிவாக அறிய முடிகிறது. இங்கே அகழ்ந்தெடுக்கப்பட்ட கற்கருவிகளில் முக்கியமானவை வந்து கைக்கோடாரிகள், கிளிப்பான்கள், வெட்டிகள், கரண்டிகள். அதே மாதிரி இக்கா இக்கற்கால கருவிகளை கற்கால மக்கள் விலங்குகளின் தோலை உரிப்பதற்கும் மரக்கிளையை வெட்டுவதற்கும் நிலத்தை தோண்டுவதற்கும் பயன்படுத்தினார்கள். இது புதிய செய்தியை நமக்கு இது அளிக்கிறது அளி அளிக்கின்றது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பையம்பள்ளியில் நடைபெற்ற மிக முக்கியமான ஆராய்ச்சி இந்த ஊரில் தான் நடைபெற்றது. பையம்பள்ளி அப்படிங்கிற இடத்துல கற்கால மக்கள் வாழ்க்கை பற்றி, பெருங்கற்கால மக்கள் வாழ்க்கை பற்றி புதிய செய்திகளை நம்மளுக்கு சொல்லியிருக்குது. பையம்பள்ளி எங்கே இருக்குது அப்படின்னா வேலூர் மாவட்டத்தில். இதெல்லாம் கேட்பாங்க. அத்திரப்பாக்கம் எங்கே இருக்குது, பையம்பள்ளி எங்கே இருக்குது, எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கொஷினாக கேட்பாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சாம் ஆண்டில் மத்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையினால் புதைப்பொருள் ஆய்வு நடத்தப்பட்டது. அதே மாதிரி புதிய கற்காலத்தில் இங்கு வாழ்ந்த மக்கள் விரைவில் அழியக்கூடிய பொருள்களை கொண்டு வட்ட வடிவமான குடில்கள் அமைத்திருந்ததற்கான தடயங்கள் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டது. அதே மாதிரி சாம்பல் நிறம் பொருந்திய கையால் வனையப்பட்ட மட்கலயங்களை அவர்கள் பயன்படுத்தினார்கள். அவர்கள் பயன்படுத்திய கருவி கற்கருவிகள் வளவளப்புடன் இருந்ததாக காணப்பட்டு காணப்பட்டது. அதே மாதிரி வளவளப்பான கோடாரி உளிகள் இங்கே கண்டெடுக்கப்பட்டது. மக்கள் அணிவதற்கு சுடுமண் மணிகளை பயன்படுத்தினார்கள். புதிய கற்காலத்திற்கு பின்னர் இங்கு வாழ்ந்த பெருங்கால மக்கள் வட்ட வடிவிலும் செவ்வக வடிவிலும் தங்களுக்கு தேவையான இல்லங்களை அமைத்து கொண்டார்கள்ங்கிறாங்க. எப்படி இல்லங்களை எந்த அமைப்பில் அமைத்து கொண்டார்கள்னா செவ்வக வடிவத்திலையும் வட்ட வடிவத்திலையும் அமைத்து கொண்டார்கள். அதே மாதிரி அவங்க வந்து சுண்ணாம்பாலும் செந்நிற மண்ணாலும் மெழுகினார்கள் தரைப்பகுதிகளை. இங்கே வாழ்ந்த மக்கள் இரும்பு தாதுக்களை உருக்கி தங்களுக்கு தேவையான இரும்பு கம்பிகளையும் இரும்பு கத்திகளையும் கதிர் அரிவாக்களையும் ஆணிகளையும் செய்து கொண்டார்கள். அதே மாதிரி உணவு உட்கொள்வதற்கு பயன்படுத்திய கருகிய கேழ்வரகு இங்கு கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சுடுமண்ணால் செய்யப்பட்ட செய்யப்பட்ட பற பறவை விலங்குகளின் உருவங்கள் அங்கெல்லாம் இருந்திருக்கு. அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆதிச்சநல்லூர் அப்படிங்கிற இடத்துல தில் அலெக்சாண்ட்ரே என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் வந்து புதைபொருள் ஆய்வு நடத்தினார். இறந்தவர்களை தாலிகள் இட்டு புதைக்கும் வழக்கம் இங்கே நிலவி வந்தது. கொஷின்ஸ் இதெல்லாம் கேட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இறந்தவர்களை தாலிகளில் இட்டு புதைக்கும் வழக்கம் இங்கு நிலவி இருந்ததை கண்டறிந்தார்கள். எங்கேனா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆதிச்சநல்லூர் அப்படிங்கிற இடத்துல டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ்லாம் வந்திருக்கு இதெல்லாம். ஆதிச்சநல்லூர் அப்படிங்கிற இடத்துல புதைப்பொருள், அதாவது இறந்தவர்களை தாலிகளில் இட்டு பெரிய முடாவில் இட்டு புதைக்கும் வழக்கம் இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. இது டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸில் கூட வந்திருக்குது. தங்கம், வெண்கலம், இரும்பு போன்ற உலோகங்களை இங்கு பயன்படுத்தினார்கள். பொன்னாலான இருபத்தோரு நெற்றிப்பட்டங்கள் இங்கே கண்டெடுக்கப்பட்டன தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆதிச்சநல்லூரில். இன்றளவும் வந்து ஆய்வு நடந்து தான் நடந்து கொண்டிருக்கின்றன. அங்கே ஆயிரம் ஆண்டை சார்ந்த தாய் தெய்வத்தின் வெண்கல உருவம் இங்கு கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ தாய் தாய் தெய்வத்தின் வெண்கல உருவம் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர் எது, இது எந்த மாவட்டத்தில் இருக்குது, எந்த ஆண்டை சேர்ந்தது அப்படிங்கிறதெல்லாம் கொஸ்டினாக நம்ம கேட்கலாம். தமிழகத்தில் நடைபெற்ற புதைபொருள் ஆய்வில் வந்து பாண்டிச்சேரிக்கு அருகில் அரிக்கமேடு, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஆய்வுத்துறையில் அரிக்கமேட்டில் வந்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அங்கே வந்து ஒரு நம்பிக்கை பிறந்தது. எப்படின்னா, ரோம் நாட்டிற்கும் இடையே நிலவி வந்த வணிகம், தமிழகத்திற்கும் ரோம் நாட்டிற்கும் இடையே நிலவி வந்த வணிகத்தை பற்றி இலக்கியங்கள் குறிப்பிடப்பட்டு குறி இலக்கியங்கள் இலக்கியங்களில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ரோம் நாட்டிலிருந்து நம் நாட்டிற்கு மதுக்குப்பிகளில் அடைக்கப்பட்டு பெற்று வந்ததை புறநானூறு யமனர் நன்கலம் தந்த தன்காம் தேரல் அப்படிங்கிற பாடல் வரிகளின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இலக்கிய குறிப்பை மெய்ப்பிக்கும் வண்ணம் அரிக்கமேட்டில் வந்து ரோமானிய மதுக்குடங்களும் ரோமானிய மட்கலயம், அரிட்டைன் இன மட்கலய பகுதிகளும் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து நிறைய கேட்கல அதில். அதே மாதிரி ஐம்பதாம் நூற்றாண்டில் வந்து ஐம்பதாம் ஆண்டு முதல் கிபி இரநூறாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் வந்து இந்த புதைபொருள் ஆய்வு நடத்தி சர் மார்டிமர் வீலர் கருத்து தெரிஞ்சிரு கருத்து சொல்லியிருக்காரு. மஸ்லின் துணிகளுக்கு சாயம் தோய்க்கும் தொட்டிகளும் இங்கே இருந்துச்சுங்கிறாரு. மக்கள் அணிவதற்கு பயன்படுத்தப்பட்ட சங்காலும் எலும்பாலும் சுடுமண்ணாலும் ஆன மணிகள் இங்கே அகழ்ந்தெடுக்கப்பட்டன. கிபி முதல் நூற்றாண்டை சேர்ந்த ரோமானிய அகல் விளக்கின் பகுதிகளும் பண்டைய தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மட்கலயங்களும் இங்கே காணப்பட்டன அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே வந்து இதுதான் வந்து நம்ம படிக்க வேண்டிய பகுதிகள். இன்னுமே வந்து நிறையா நம்ம இதிலிருந்து இது வந்து ஒரு முன்னோட்டம் தான் உங்களுக்கு. நான் இந்த மாதிரியான புதைபொருள் ஆய்வு அப்படிங்கிற தலைப்பில் பார்த்தோம் அப்படின்னா இவங்க எழுதின புத்தகத்தையெல்லாம் நம்ம படித்து தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து இந்த பதிவு. அடுத்து நம்ம மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸில் இன்னும் நிறைய இருக்குது. ஐராவத மகேதா மகாதேவன் எழுதினது, அதே மாதிரி இவர் அப்துல் மஜீத் எழுதின நூல்கள், இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஆய்வில் பூத்த மலர்கள் அப்படிங்கிற நூல்லாம் இது வந்து தமிழ்நாடு தொல்லியல் ஆய்வுத்துறை இயக்குனராக இருந்திருக்காங்க இவங்க எல்லாமே. இவங்க எழுதின நூல்கள் வந்து இன்னும் நம்மளுக்கு வந்து நல்ல பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த முன்னோட்டம், இந்த பதிவு உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். நான் அதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறதுக்காக. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் டீச்சர்ஸ், லைக்ஸ் கொடுங்க, க கமெண்ட்ஸில் நீங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் கேட்டுக்கங்க. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அடுத்து நம்ம மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து இந்த நியூ சிலபஸில் இருந்து நம்ம நிறையா நம்ம பதிவிடுறோம், ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. மீண்டும் சந்திப்போம் ஒரு பதிவில். நன்றி, வணக்கம்.